ஓம் வாராகித்தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை சுக்கிரவார பௌர்ணமி அன்று இந்த பொருட்களை வாங்கி வையுங்கள், அனைத்து செல்வங்களும் பெருகும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அது என்னென்ன பொருட்கள், இந்த பௌர்ணமி ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது, அது எதனால அப்படிங்கிறத பத்தியும், இந்த பௌர்ணமி அன்று பண வரவிற்காக நாம என்னென்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறத பத்தியும் தெளிவாக இந்த பதிவுல பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனேக்குடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நாளைய தினத்தில் வரக்கூடியது ஆனி பௌர்ணமி. அதுவும் வெள்ளிக்கிழமையும் பௌர்ணமியும் இணைந்து வரக்கூடியது. நூறு வருடங்களுக்கு பிறகு இப்படி ஒரு சேர்க்கையான நாள் வருகிறது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால நாளைய நாளை யாருமே தவற விடாதீர்கள். நாளைய தினம் நம்மளுக்கு வெள்ளிக்கிழமையோடு பௌர்ணமி வருகிறது. பொதுவாக வெள்ளிக்கிழமை நம்ம பணவரவிற்காக நிறைய பூஜைகள் பரிகாரங்கள் செய்வோம். அதோடு பௌர்ணமியும் நம்மளுக்கு வருகிறது. இந்த பௌர்ணமியும் நம்ம அம்பாளை வழிபாடு செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். இந்த இரண்டும் நம்மளுக்கு இணைந்து வரக்கூடிய நாளை நாம தவறாமல் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அப்படி நம்ம வீட்டுல என்றென்றைக்கும் நிரந்தரமான செல்வ செழிப்போடு நாம வாழணும் அப்படின்னா ஒவ்வொரு பௌர்ணமியும் ஒவ்வொரு நாள்ல வரும். அந்த நாளுக்குண்டான பலன்கள் நிச்சயம் கிடைக்கும். இந்த மாதம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளிக்கிழமையோடு நம்மளுக்கு சுக்கிரவார பௌர்ணமியாக வருகிறது. ஆக இந்த நாளில் நாம வாங்கக்கூடிய பொருட்கள் மிகவும் செல்வ செழிப்பை நம்மளுக்கு ஏற்படுத்தக்கூடிய பொருட்கள். இந்த பொருளை வாங்கினா நம்மளுக்கு எப்படிங்க பணம் பெருகும் அப்படின்னு நிறைய பேர் நினைப்பீங்க. அப்படி கிடையாது. இந்த பொருட்களை வந்து நாம வாங்கும்போது, அதுவும் அந்த சுக்கிரகோரை நேரத்துல வாங்கும்போது மகாலட்சுமி தாயாருக்கு பிடித்த பொருளும் சுக்கிர பகவானுக்கு உகந்த பொருளையும் தான் நம்ம வாங்க போறோம். அப்படி அவர்களுக்கு பிடித்த பொருட்களை நாம வாங்கும்போது அவர்களினுடைய அருள் நம்மளுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். அப்படி கிடைத்து விட்டால் நம்மளுக்கு பண வரவு அதிகரிக்கும், வறுமைகள் தரித்திர நிலைகள் நீங்கும். இதனுடைய சூட்சமத்தினாலதான் நாம சுக்கிரகோரை நாள்ல அந்தந்த நாளுக்குண்டான பலன்களை அறிந்து நாம இந்தந்த பொருட்களை வாங்குங்க, ரொம்ப விசேஷமானது அப்படின்னு சொல்றோம். இப்போ உங்களுக்கு ஒரு தெளிவான ஐடியா கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நாளைய தினத்தில் வரக்கூடிய அபூர்வமான சேர்க்கையினால நாம வந்து சரியா பயன்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு பண வரவு அப்படிங்கிறது அபரிவிதமாக இருக்கும். சரி, என்னென்ன பொருட்களை வாங்கணும்? முதல்ல நாம வாங்க வேண்டியது வெள்ளை மொச்சை.
வெள்ளிக்கிழமை சுக்கிர ஹோரையில இந்த வெள்ளை மொச்சை வாங்கிட்டு வந்து சுக்கிர பகவானுக்கு இந்த வெள்ளை மொச்சையை வந்து ஒரு தட்டுல, பூஜைக்கு உண்டான ஒரு தட்டுல பரப்பி அதற்கு மேல வெள்ளி விளக்கு உங்க வீட்டுல இருந்தது அப்படின்னா ரொம்ப விசேஷம். இந்த நாள்ல நாம ஏத்தும் போது சுக்கிர பகவானுக்கு பிடித்த உலோகம் வெள்ளி, பிடித்த தானியம் மொச்சை. அப்படி சுக்கிர பகவானுக்கு பிடித்த தீபத்தை ஏத்தும் போது நம்ம வீட்டுல அபரிவிதமான செல்வ செழிப்பு ஏற்படும். இதெல்லாம் நிறைய பணக்காரங்க சூட்சமமா அவங்க வீட்டுல செய்யக்கூடிய வழிபாடுகள். இதை யாரெல்லாம் தொடர்ந்து அதை வந்து வழிமுறைப்படுத்தி நாம வந்து வழிபாடு செய்கிறோமோ அவர்கள் வாழ்க்கையிலையும் செல்வ செழிப்பு அப்படிங்கிறது ஏற்படுத்தும். இது ரொம்ப நிறைய பேர் செஞ்சு பலனடைஞ்சிருக்காங்க. நீங்க நாளைய நாளை தவறாமல் எங்க வீட்டுல வெள்ளி விளக்கு இல்லை அப்படிங்கிறவங்க அகல் விளக்காவது வைத்து வெள்ளை மொச்சையை வாங்கிட்டு வந்து, அதுவும் நாளைய தினத்துல சுக்கிர ஓரை நேரத்துல வாங்கிட்டு வரணும். நீங்க இன்னைக்கே நாங்க வாங்கி வைக்கலாமா அப்படின்னு கேட்டா அது அவ்வளவு நல்ல பலனை வந்து நம்மளுக்கு தராது. நம்ம அந்த நேரத்துல வாங்கும்போது தான் அதற்குண்டான முழு பலனும் நம்மளுக்கு கிடைக்கும். அப்படி செய்யும் போது நம்ம வீட்டுல அளவுக்கு அதிகமான பணம் வரவு ஏற்படும். அதே மாதிரி மல்லிகை பூ, நாளைய தினம் ஒரு ஐம்பது ரூபாய்க்காவது மல்லிகை பூக்கள் வாங்குங்க. ரொம்ப முடியலை ஒரு இருபது ரூபாய்க்கு வாங்குங்க. அந்த அளவுக்கு கூட வசதி இல்லாமல் யாரும் இந்த இன்றைய காலகட்ட சூழ்நிலையில இருக்கிறது கிடையாது. அதனால ஒரு இருபது ரூபாய்க்காவது மல்லிகை பூ கொஞ்சமா வாங்கிக்கோங்க, போதும். கொஞ்சமா வாங்கி உங்களுடைய மனைவி, அம்மா, குழந்தைகள் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு கொடுங்க. நாங்கள் பேச்சுலர்மா, நாங்கள் எல்லாம் வெளியூர்ல இருக்கிறோம் அப்படின்னா வாங்கி மகாலட்சுமி படம், சுவாமி படம், வீட்டில் என்ன படம் இருக்குதோ அந்த படத்துக்கு வாங்கி சாத்துங்க. ரொம்ப விசேஷம். நான் நிறைய பதிவுல சொல்லியிருக்கேன். ஒவ்வொரு மாதத்தின் முதல் நாள் மல்லிகைப்பூ நீங்க வாங்கக்கூடிய சம்பளம் இருக்குது. எங்களுக்கு அஞ்சாம் தேதி தான் சம்பளம் வரும் அப்படின்னா அஞ்சாம் தேதி நீங்க சம்பளம் வாங்கினாலும் அதனுடைய முதல் செலவு மல்லிகை பூக்கள் வாங்குவது. மகாலட்சுமிக்கு பிடித்த பூ. அதனால நம்மளுக்கு தன வரவு வந்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். அதனாலதான் இந்த மல்லிகை பூக்கு அவ்வளவு சக்தி உண்டு. நாளைய தினம் கொஞ்சமாவது மல்லிகை பூவை வாங்கிக்கோங்க. இந்த இரண்டுமே வெள்ளை நிற பொருட்கள். வெள்ளை நிறம் சுக்கிர பகவானுக்கு பிடித்த நிறம். அதனால இந்த பொருட்களை வாங்கும்போது சுக்கிர பகவானினுடைய அருள் நம்மளுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். மூன்றாவதாக நம்ம வாங்கக்கூடியது கல்லுப்பு. கல்லுப்பை நான் நிறைய பதிவுல அதனுடைய பலனை பத்தி நான் சொல்லிட்டேன். மகாலட்சுமி தாயாரின் சொரூபமாகவே நாம பார்க்கப்படக்கூடிய இந்த கல்லுப்பு வந்து நீரிலிருந்து தான் நம்ம அதை தயாரிக்கிறோம். நீரிலேயே அது கரைஞ்சிரும். இதற்கு எந்த ஒரு தோஷமோ எதுவுமே கிடையாது. இந்த கல் உப்பு வந்து பார்த்தீங்கன்னா மகாலட்சுமிக்கு பிடித்த ஒரு பொருள். இதை நாளைய தினம் சுக்கிரஹோரை நேரத்தில் இந்த கல் உப்பை வாங்கிட்டு வந்து, பொதுவாகவே வெள்ளிக்கிழமை நம்ம கல் உப்பு தீபம் ஏற்ற சொல்லுவோம். அந்த உப்பு தீபம் ஏற்றி நீங்கள் வழிபாடு செய்யலாம். ரொம்ப விசேஷம். நம்ம வீட்டில் பணவரவை அதிகரிக்கும், தனம் தானியம் பெருகும், தரித்திரம் நீங்கும், வறுமைகள் நீங்கும். அதனால நாளைய நாளில் உப்பு வாங்கிட்டு வந்து அதை வந்து நீங்கள் சால்ட் உப்பு நிறைய பேர் வாங்கலாமான்னு கேட்குறீங்க, அது வாங்கக்கூடாதுங்க. கல் உப்பு மட்டும்தான் வாங்கணும். அதை நீங்கள் நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. மூன்றாவதாக நம்ம நான்காவதாக பார்க்கக்கூடியது மஞ்சள். மஞ்சள் நீங்கள் கிழங்கா வாங்கலாம், மஞ்சள் தூளாக வாங்கலாம். எப்படி உங்களுக்கு வாங்க விருப்பமோ, எது உங்களுக்கு ஈஸியாக உங்கள் ஊரில் கிடைக்கிதோ அதை நீங்கள் வாங்கிக்கோங்க. ஒரு பாக்கெட் வாங்கிக்கோங்க. இதையெல்லாம் நாளைக்கு நாளையும் வாங்கிட்டு வந்து உங்கள் பூஜை அறையில் வச்சுருங்க. நாளைக்கு முழுவதும் உங்கள் பூஜை அறையிலேயே இருக்கட்டும். மறுநாள் சனிக்கிழமை நீங்கள் எடுத்து இதை சமையலுக்கு பயன்படுத்தி கொள்ளலாம். நீங்கள் மொச்சை பயிறு தீபம் ஏத்துறீங்க அப்படின்னா அந்த மொச்சையை வந்து ஊற வச்சு பசுமாட்டிற்கு கொடுங்க. ரொம்ப விசேஷம். பசுமாட்டில் வந்து முப்பத்து முக்கோடி தேவர்களும் ரிஷிகளும் முனிவர்களும் வாசம் செய்கிறாங்க. அதனால முப்பெரும் தேவியரும் அதில் வாசம் செய்கிறாங்க. அதனால மொச்சை பயிரை நல்லா ஊற வச்சு அது கூட கொஞ்சம் வெல்லம், கொஞ்சம் பச்சரிசி இதெல்லாம் கலந்து கூட நீங்கள் பசுமாட்டிற்கு கொடுப்பது அப்படிங்கிறது ரொம்ப நல்ல பலனை தரக்கூடியது. இந்த கல் உப்பை நீங்கள் வந்து தீபம் ஏற்றின உப்பை வந்து நீங்கள் வந்து ஓடுகிற நீர்நிலைகளிலேயோ இல்லை உங்கள் வீட்டு சிங்க்லேயோ தண்ணி பிடிச்சு அதை கரைச்சி ஊற்றிருங்க. இது ரெண்டு மட்டும் செஞ்சுக்கோங்க. மற்றது எல்லாமே நீங்கள் மீதி வச்சிருக்கிற மொச்சையாக இருக்கட்டும், கல்லுப்பாக இருக்கட்டும், மஞ்சளாக இருக்கட்டும், இது எல்லாமே நீங்கள் வந்து சமையலுக்கு தாராளமாக பயன்படுத்தி கொள்ளலாம். நாளைய தினத்தில் வரக்கூடிய அற்புதமான சக்தி வாய்ந்த நாளில் இந்த நான்கு பொருட்களையும் வாங்குங்கள். மகாலட்சுமியின் அருளும் சுக்கிர பகவானினுடைய அருளும் பரிபூரணமாக கிடைக்கும். இந்த இரண்டு பேரின் அருள் உங்களுக்கு கிடைத்தாலே உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள், துன்பங்கள், வறுமைகள் எல்லாமே நீங்கி ஒரு செல்வ செழிப்பான ஒரு வாழ்க்கை அமையும். பண வரவு அதிகம் அதிகரிக்கும். அதனால நம்பிக்கையோட செஞ்சு பாருங்க. அதனுடைய பலன் உங்களுக்கு கை மேல கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினை வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.